Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இப்போ ifhrms இப்போ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க வந்து ifhrms அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போய் தான் அவங்களோட pay slip, அவங்களோட salary slip, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் சைடில் வந்து களஞ்சியம் அப்படிங்கிற ஒரு களஞ்சியம் two point O ifhrms two point O அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணி இதை வந்து எப்படி லாகின் பண்ணுறது, இதோட பெர்மிஷன்ஸ் எந்தெந்த கேட்குது அண்டு ஓடிபி டீட்டெயில்ஸ், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சூப்பராக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஆப் வந்து நீங்கள் இந்த கீழே உள்ள லிங்கில் போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆப் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட் இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி வரும். இந்த யூசர் நேம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களோட எம்ப்ளாய் கோடு, எம்ப்ளாய் கோடுன்னு பார்த்தீங்கன்னா ifhrms கோடு. இப்போ டபுள் டூ அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ என்னோட ifhrms number வந்து நான் என்ட்ரு பண்ணுறேன். ifhrms என் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா கீழே ஃபோன் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ அதுவே கீழே வந்து ஃபோன் நம்பர் வந்துடும். ஃபோன் நம்பர் வந்ததுக்கப்புறமா கீழே சைன்இன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த சைன்இன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த சைன்இன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து என்டர் இந்த வெரிஃபிகேஷன் கோடு இருக்குது. இந்த வெரிஃபிகேஷன் கோடு வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஓடிபி வரும் ஓடிபி வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இதில் வந்து அவங்க கொடுத்துருக்க ப்ரொசீஜர் படி வந்து ஓடிபி கிடையாது. உங்களோட மொபைல் ஃபோனோட last four digit number, mobile நம்பர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ல லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோன் நம்பரோட லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட் இதில் மேலே காமிக்கும். அந்த அதோட இது கொடுத்துக்கோங்க. நான் என்னோட மொபைல் ஃபோனோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட்டை கொடுக்குறேன். இப்போ கொடுத்தாச்சுன்னா உங்களோட மொபைல் ஃபோனோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் கொடுத்த உடனே ஆப் பின் அப்படிங்கிற மாதிரி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட் வந்து new PIN and confirm PIN அப்படிங்கிறது. இதில் வந்து என்ன என்ன இது கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா PIN should be four digit, நாலு டிஜிட் நம்பர் கொடுக்கணும். அண்டு அது வந்து கன்சிக்வெண்ட் நம்பராக வந்து இருக்கக்கூடாது, சீக்வன்ஸாக இருக்கக்கூடாது, ஒன் டூ த்ரீ ஃபோர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. PIN should not be any dates, எந்த டேட்ஸும் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு நார்மலாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இந்த ஏடிஎம் பின் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு நாலு நாலு லக்க பின் வந்து கொடுங்க. இப்போ நான் வந்து ஒரு பின் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கன்ஃபார்ம் பின் அதே மறுபடியும் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் பின் கொடுத்துட்டேன். தென் வந்து சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு பேஜ் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட லீவ் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அண்டு pay slip, அப்புறமா பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்டு, இது வந்து டீட்டெயில்ஸ் வந்து முன்னாடி வேலையில் சேர்ந்தவங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். அண்ட் அட்வான்ஸு, ட்ரான்ஸ்ஃபர், ரிப்போர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு pay slip நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த செகண்ட் ஒன் pay slip அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். இதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து இயர் வந்து கேட்கும். இப்போ last two thousand twenty three நான் கொடுக்குறேன், இருக்கும் நவம்பர் கொடுத்துக்கிறேன். கொடுத்து நான் வந்து சப்மிட் கொடுத்தோடனே கீழே வந்து பே ஸ்லிப்போட டீட்டெயில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் இதில் டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுத்தோடனே இப்போ need a storage permission to download a file அப்படிங்கிற மாதிரி ஒரு எரர் வருது. ஸோ இது வந்து நம்ம செட்டிங்ஸில் போயிடலாம். இந்த செட்டிங்ஸில் போயிட்டு பர்மிஷன் இருக்கும் பாருங்கள். இந்த பெர்மிஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இதாக இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அலோ அப்படின்னு கொடுத்துருங்க. அலோ அப்படின்னு கொடுத்துட்டு பேக் வந்துடலாம். வேறு ஆப் பர்மிஷன்ஸ் எதுவுமே இதில் கேட்கல. ஸோ அண்ட் இது மேலே வந்து ஆல் பர்மிஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதான். இது எல்லாமே வந்து நமக்கு வந்து பர்மிஷன் வந்து கிராண்டடில் தான் இருக்குது. ஸோ நம்ம பேக் வந்துடலாம். இப்போ போயிட்டு இது கேன்சல் கொடுத்துட்டு மறுபடியும் டவுன்லோட் கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த பெர்மிஷன் வந்து மேக்ஸிமம் நிறைய பேரோட மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு, எரர் வந்துட்டுருக்கு. பட் நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு இப்போது நம்ம பெர்மிஷனை வந்து அலோ கொடுத்தா கூட ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் வந்து அலோ நம்ம கொடுத்தாலுமே கூட மறுபடியும் நம்ம பேக் வந்தோன்னா இதே மாதிரி தான் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கு. இப்போ நான் டவுன்லோட் கொடுத்தேன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. பட் இது வந்து இந்த ப்ராப்ளம் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் ப்ராப்ளம் கிடையாதுங்க. இது வந்து இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பக்கு தான். பட் என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மொபைல் ஃபோனில் நான் வந்து இதே மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து நான் போட்டிருக்கேன். என்னோட இன்னொரு மொபைல் ஃபோனில் வந்து நான் இந்த ஆப்பை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இது ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து இதே மாதிரி நான் எல்லாமே டீட்டெயில் கொடுத்து நவம்பர் மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயர் வந்து கொடுத்துருக்கேன். கீழே டவுன்லோட் அப்படின்னு கேட்குது. இப்போ நான் வந்து டவுன்லோட் கொடுக்குறேன் பாருங்கள். ஈஸியாக வந்து லோட் ஆகுது. லோட் ஆகி டவுன்லோட் ஆகிடுச்சு. ஃபைல் சேவ்டு டு டவுன்லோடு வருது. மேலே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுன்னா நம்மளோட அந்த ஃபைல் வந்து ஈஸியாக நமக்கு டவுன்லோட் ஆகிருக்கு. பட் இதுலேயுமே நான் இதே மாதிரி தான் இப்போ இந்த செட்டிங்ஸ் இதே மாதிரி தான் வந்துச்சு. செட்டிங்ஸில் போய்ட்டு இந்த பெர்மிஷனை மட்டும் தான் நான் அலோவ் கொடுத்தேன். அண்ட் இதில் வந்து கிளியராக வந்துருச்சு. இப்போ அட்வான்ஸ் மாடல் மொபைல் ஃபோனில் இப்போ இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு லேட்டஸ்ட் வெர்ஷனில் வந்து இந்த அலோடுங்கிறதுல வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும்தான் அதில் வந்து காமிக்குது. இதில் வந்து files and files and media அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். பட் அது வந்து இப்போ ஒரு சில நம்ம ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் வந்து வரல, ஒரு சில மொபைல் ஃபோனில் தான் வருது. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் வரலன்னா நீங்கள் வந்து இன்னொரு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மொபைல் ஃபோன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக ஒரு மொபைல் ஃபோனில் இல்லைனா இன்னொரு மொபைல் ஃபோனில் கண்டிப்பாக இது ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நான் எதுவுமே வேறு நான் ட்ரை பண்ணி பார்க்கல. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளியரன்ஸ் தேவைப்பட்டுனா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.